தட்டைப்பயிறு உடச்சி எடுத்துக்கலாம். வாங்க பார்க்கலாம். அரிக்கல் கொட்டி உடச்சிக்கலாம். தட்டைப்பயிறு உடச்சி எடுத்தாச்சு. நல்லா புடச்சி சுத்தமாயிடுச்சு. கொட்டி ஒரு அரை மணி நேரம் ஊற வேணும். நம்ம நேரம் ஊறினா ததன்னு போயிடும். அரை மணி நேரம் ஊறினா போதும். தண்ணி ஊற்றுறேன். இந்த தொல்லி எடுத்தனால நம்ம நேரம் ஊறக்கூடாது. கணக்காக ஊறினா தான் சத்தமாக ஆட்டலாம். நம்ம நேரம் ஊறி போச்சுன்னா வளவளன்னு போயிடும். தொ கொஞ்சம் கட்டியுமே ஆட்டணும். பருப்பு ஊற வச்சு அரை மணி நேரம் ஆகி போச்சு. பருப்பு நல்லா ஊறி போச்சு. நல்லா ஊறி போச்சுதா, நல்லா ஊறி போச்சு. பருப்பு சுத்தம் பண்ணிக்கலாம். பருப்பு சுத்தம் பண்ணி எடுத்து சுத்தமாக மூடி வச்சு சுத்தமாக வடிச்சிட்டு தண்ணியை. ஒரு கிளாஸ் பருப்பு, அரை கிளாஸ் சர்க்கரை, சும்மா ஒரு 10 உப்புக்கல், கொஞ்சோண்டு உப்பு, போதும். ஏலக்காய் 3, 10 பருப்பு, அப்புறம் மாவுல போட்டு போய் வேணும். வா, நம்ம நவு நவுன்னு வேண்டாம், நம்ம பருப்பு பருப்பாக வேண்டாம். இந்த அளவுக்கு அஞ்சா போதும். வா, சர்க்கரை கொட்டுறேன். மஞ்சள் போச்சு, வலிச்சுக்கலாம். கொஞ்சம் பருப்பு பருக்கே இருக்கணும். வா, வலிச்சுக்கலாம். இந்த பருப்பு எடுத்து வச்சு பார்த்தீங்கன்னா இதை போட்டு பண்ணிக்கலாம். எண்ணெய் காஞ்சி போச்சு, இதை போடுறேன்.
இந்த மாதிரி நல்லா செவக்கிட்டு, நல்லா கொஞ்சம் செவக்கிட்டு எடுக்கணும். ஆனால் மட்டி சக்கரை போடுறதுக்கு அப்படித்தான் தெரியும். தட்டை கொட்டை வடை ரெடி. வாங்க சாப்பிடலாம். இந்த சாமி என்ன எப்படி இருக்குது? சூப்பராக இருக்குதா? ஏலக்காய் போடுறதுக்கு நாட்டு சக்கரை போடுறதுக்கு அவ்வளோ ஒரு ருசியாக இருக்குது. அற்புதமாக இருக்குது. கம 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 கமன்னு மணக்குது. நம்ம குழந்தைகளுக்கு இந்த மாதிரி சுட்டு கொடுத்தா நல்லா விரும்பி சாப்பிடும். அவ்வளோ சூப்பராக இருக்குது.